வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சீர்காழி அருகில் செயற்கை புல்வெளி விளையாட்டு மைதானம் திறப்பு. Mayiladuthurai வருவாய் மாவட்டம் சீர்காழிக்கு அருகே உள்ள கடவாசல் பெருமாள் கோவில் தெருவில் வெர்டெக்ஸ் அரினா என்ற பெயரில் செயற்கை புல்வெளி விளையாட்டு அரங்கம் பிரம்மாண்டமான மல்டி ஸ்போர்ட் விளையாட்டு மைதானமாக அமைக்கப்பட்டுள்ளது. மைதானத்தின் திறப்பு விழாவில் வரவேற்பு நிகழ்வினை மைதானத்தின் நிறுவனர் வாகிசன் வைத்தியநாத குருக்கள், புதுப்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் ஏ ஹேமலதா அவர்கள் தலைமை ஏற்க, சீர்காழி சாமு இ மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரும் அகில இந்திய தடகள போட்டிகளில் பல பதக்கம் வென்ற முன்னாள் அகில இந்திய தடகள வீரருமான எஸ் முரளிதரன் முன்னிலையில் சீர்காழி நகர வர்த்தக சங்க தலைவர் சுடர் எஸ் கல்யாணசுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மைதானத்தை திறந்து வைத்தார்.
சார் அடிங்க தம்பி, இங்கே வா, சும்மா நில்லு, சும்மா இங்கே இங்கே அடிங்க. மனுஷண்ணா, இங்கே ஒரு ஷாட் அடிங்க. இல்லை இல்லை, கோல் கீப்பர் நீங்கள் சும்மா நில்லு, பிடிக்காது பாலை, பிடிக்கக்கூடாது. சார் இன்னொரு ஷாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.